தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் தீராத நோய்களாக நாம் கருதும் கேன்சர், சர்க்கரை நோயிலிருந்து விடுபட வேண்டுமா? இதோ 48 நாட்களில் தீர்வு கிடைக்கிறது. பயன்படுத்துங்கள், பயன்பெறுங்கள். ஆரோக்கியமாக பிறந்து அன்றாட வாழ்க்கையில் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறையால் நோயை விலை கொடுத்து வாங்கி வருகிறோம். அரிசியில் கலப்படம், காய்கறியில் கலப்படம், விரும்பி உண்ணும் மேற்கத்திய உணவு முறையில் கலப்படம், சிறு பிள்ளைகள் விரும்பி உண்ணும் சாக்லேட் மிட்டாய்களில் கலப்படம், நாம் விரும்பி குடிக்கும் சூசுகளில் கலப்படம், இப்படி பல்வேறுபட்ட பலதரப்பட்ட கலப்படங்களினால் நாம் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகிறோம். இந்த நோய்களிலிருந்து விடுபட மருத்துவத்துறையை நாடினால் தீர்வு தரும் மருந்து மாத்திரைகளால் பக்க விளைவுகளை ஏற்படுத்தி புதிய நோய்களுக்கு அடிமையாகிறோம். இப்படி தெரிந்தும் தெரியாமல் நாம் ஆரோக்கியத்தை இழந்து பல்வேறு நோய்களால் தாக்கப்பட்டு அவதிப்பட்டு வருகிறோம். இன்று கேன்சராலும் சர்க்கரை நோயினாலும் உடல் பருமனாலும் மூட்டு வலியினாலும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் செலவு செய்ய முடியாமல் சிறு வயதிலேயே பலர் இறந்து விடுகின்றனர். இத்தகைய கொடூரமான கேன்சரை விரட்ட வேண்டுமா? சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த வேண்டுமா? உடல் பருமனை குறைக்க வேண்டுமா? இதோ சித்தர்களின் சித்த மருத்துவ குறிப்பேடுகளிலிருந்து கிடைக்கப்பட்ட அருமருந்து 48 நாட்களில் தீர்வு கிடைக்கும். வரும் முன்பும் அந்த ஆரம்பத்திலேயே தொடர்ந்து 3 மாதம் அல்லது 90 நாட்கள் மட்டுமே பயன்படுத்துங்கள், போதுமானது. தேவையான பொருட்களை குறித்துக் கொள்ளுங்கள். வெந்தயம் 250 கிராம், ஓமம் 100 கிராம், கருஞ்சீரகம் 50 கிராம் மூன்றையும் எடுத்து இளம் வறுவலாக வறுத்து பொடி செய்து ஒரு காற்று புகாத கண்ணாடி பாத்திரத்தில் அடைத்துக் கொள்ளுங்கள். இரவு சாப்பிட்ட பிறகு தூங்கச் செல்லும் முன்பு ஒரு ஸ்பூன் பொடியை எடுத்து வாயில் போட்டு வெதுவெதுப்பான சுடுதண்ணீர் ஒரு டம்ளரில் அருந்துங்கள் அல்லது ஒரு டம்ளர் சுடுதண்ணீரில் கலந்து குடியுங்கள். இதை குடித்த பின்பு எந்த உணவையும் உண்ணக்கூடாது. தொடர்ச்சியாக 3 மாதம் வரை சாப்பிடலாம். அப்புறம் பாருங்கள், கேன்சர் செல்கள் அழிக்கப்படும், சர்க்கரை நோய்கள் கட்டுக்குள் வரும், உடல் பருமன் குறைக்கப்படும். இந்த அதிசயத்தை நீங்களே உணரலாம். நன்மைகள்: இந்த பொருளை நீங்கள் எடுத்துக்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள்: உடலில் உள்ள நச்சுக்களையும் கெட்ட கொழுப்புகளையும் கரைத்து வெளியேற்றி உடல் எடையை குறைக்க உதவும். எலும்புகள் வலுவடையும், பல் பிரச்சனைகள் தீரும். கேன்சர் செல்களை அழித்து சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும். தோல் சுருக்கங்களை நீக்குவதால் தேகம் மினுமினுப்பாக இருக்கும். மலச்சிக்கலை சரி செய்யும். மூலப்பிரச்சனைகள் வராது. முடி வளர்ச்சி சீராக இருக்கும். மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்யும். தீமைகள்: 3 மாதங்களுக்கு மேல் பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. ஏனால் இரத்த அழுத்தத்தை குறைக்க செய்யும். சிலருக்கு தூக்கத்தை அதிகரிக்க செய்யும். வரும் முன் பயன்படுத்துங்கள். நோய்களிலிருந்து விடுபட்டுக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.